Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க ராஜாங்கம் தங்கி இருக்கிற அவுட் ஹவுஸை சுத்தி ஃபுல்லா தோட்டமா இருக்கு. அந்த தோட்டத்துக்குள்ளதான் போஸோட அடியாட்கள் எல்லாருமே பதுங்கி இருக்காங்க. நைட் நேரம் ஆயிடுச்சு. இங்க சேதுவும் பார்த்தா மெடிக்கல் கேம்ப்ல இருக்காரு. சேது இங்க அவுட் ஹவுஸுக்கு வர்றதுக்கு எப்படியும் நேரம் ஆகும். அதனால மெடிக்கல் கேம்ப்ல இருக்கிற சேது திரும்பி இங்க அவுட் ஹவுஸுக்கு வரதுக்குள்ள எப்படியாவது ராஜாங்கத்தோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அடியாட்கள் எல்லாரும் மொத்தமா அவுட் ஹவுஸுக்குள்ள போயிடுறாங்க. அங்க ராஜாங்கம் தூங்கிட்டு இருக்கிற ரூம் எதுன்னு சொல்லி ஒவ்வொரு ரூமா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரூமுக்குள்ள பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் இருக்காங்க. இன்னொரு ரூம்ல ஈஸ்வரி சித்ரா இருக்காங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு ரூமா போய் பார்க்குறாங்க. கடைசியில பார்த்தா ராஜாங்கம் இருக்கிற ரூமுக்கும் போஸோட அடியாட்கள் போயிடுறாங்க. அந்த ரூமுக்குள்ள ராஜாங்கமும் மோகனாவும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தூக்கத்திலேயே இந்த ஆளோட கதைய மொத்தமா முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மயக்க மருந்து கலந்த துணியை வச்சு மோகனா மூக்குல வைக்கவும் மோகனாவை பார்த்தா தூக்கத்திலேயே அப்படியே மயங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்துல ராஜாங்கம் படுத்திருக்கிறாரு. ராஜாங்கத்தை பார்த்தா ரெண்டு பேரு காலை பிடிச்சுக்கிட்டு நிக்காங்க. இன்னொரு ரெண்டு பேரு பார்த்தா கையை பிடிச்சுக்கிட்டு நிக்காங்க. இன்னொருத்தன் தலவாணியை எடுத்து அப்படியே ராஜாங்கத்தோட முகத்துல வச்சு அழுத்து அழுத்துன்னு போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் மெடிக்கல் கேம்ப்ல இருந்து தமிழ்ச்செல்வியும் சேதுவும் கார்ல வந்துகிட்டு இருக்காங்க. வர வழியில பார்த்தா தமிழுக்கு தூக்கம் வந்துருது. தமிழை பார்த்தா தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா தமிழுக்கு கனவு வருது. அந்த கனவுல பார்த்தா ராஜாங்கம் இறந்து போன மாதிரி ராஜாங்கத்தை உட்கார வச்சு தலையில கட்டெல்லாம் போட்டு நெத்தியில ஒத்த ரூபா வச்சு ராஜாங்கத்தை பார்த்தா டெட் பாடி கோலத்துல எல்லா விஷயமும் ரெடி பண்ணி நடு வீட்டுல உட்கார வச்சு இருக்காங்க. வீடே பார்த்தா கதறி அழுதுகிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ் செல்வியும் சேதுவும் அழுகிற மாதிரி தமிழ் கனவுல வந்துகிட்டு இருக்கு. டக்குன்னு தமிழ் முழிச்சு பாக்குறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் முழிக்கவும், ஏய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது வண்டிய நிப்பாட்டி கேட்கவும், இல்லைங்க இல்ல ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், மாமா அப்படின்னு கத்துன என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க ராஜாங்க மாமா இருக்காங்கல்ல ராஜாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மென்னு முழுங்கவும், ஏய் என்னாச்சு இந்தா இந்த தண்ணியை குடி அப்படின்னு சொல்லிட்டு சேது வாட்டர் பாட்டில கொடுக்குறாரு. தமிழை பார்த்தா தண்ணியை குடிச்சிட்டு ஏங்க வேகமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏய் அதான் வீட்டுக்கு தானே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இல்லைங்க என் மனசுக்கு ஏதோ தப்பா படுது, வீட்டுக்கு கொஞ்சம் வேகமா போங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ராஜாங்கம் முகத்துல தலவாணியை வச்சு ஒருத்தன் அழுத்து அழுத்துன்னு அழுத்திக்கிட்டு இருக்கான். ராஜாங்கம் பார்த்தா மூச்சு விட முடியாம திணறிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா மூச்சே இல்லாம ராஜாங்கம் கப்பு சிப்புன்னு அமைதியானதும், டேய் போதும்டா அந்த ஆளு செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் பார்த்தா பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடக்காரு. இங்க தமிழும் சேதுவும் பார்த்தா வேகமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் அடியாட்களை பார்த்தா அவுட் ஹவுஸ்ல இருந்து வெளியவும் போயிடுறானுங்க. ஏங்க வாங்க முதல்ல மாமா ரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும், ஏய் இந்நேரம் அப்பா தூங்கிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், பரவாயில்லைங்கங்க வாங்க நான் சொல்றேன்ல வாங்க முதல்ல மாமா ரூமுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் தமிழும் சேதுவும் ராஜாங்க ரூமுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ராஜாங்கமும் மோகனாவும் படுத்திருக்காங்க. இங்க பாரு அப்பா படுத்து தூங்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இல்லைங்க எனக்கு ஏதோ மனசு கேட்கல, நான் உள்ளே போய் அத்தைய பார்த்து பேசிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா ரூமுக்குள்ள போறாங்க. அங்க போய் அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மோகனாவை எழுப்புறாங்க. ஆனா மோகனாவை பார்த்தா அசைவே இல்லாம படுத்து கிடக்காங்க. உடனே மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ராஜாங்கத்தை எழுப்பி பார்க்கறாங்க. ராஜாங்கமும் மொத்தமா அசைவே இல்லாம படுத்து கிடக்காரு. என்னங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதறி அடிச்சு கூப்பிடுறாங்க. சேது வந்துட்டு தமிழ் சத்தத்தை கேட்டுட்டு வேகமா உள்ள வாராரு. என்ன என்னாச்சு, ஏன் இப்படி பதறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஏங்க அத்தையும் மாமாவும் கொஞ்சம் கூட அசைவே இல்லாம படுத்து கிடக்காங்க, நான் எவ்வளவோ எழுப்பி பார்த்துட்டேன், எந்திரிக்கவே இல்லைங்க, நீங்க கொஞ்சம் எழுப்பி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது வந்துட்டு அப்பா எந்திரிங்கப்பா, அப்பா எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ரெண்டு பேரையும் எழுப்பி பார்க்காரு. ஆனா ரெண்டு பேரும் அசைவே இல்லாம படுத்து கிடக்கவும் உடனே தண்ணியை எடுத்து மோகனா முகத்துல தெளிக்கவும் மோகனாவுக்கு பார்த்தா மயக்கம் தெளிஞ்சிருது. ஆனா ராஜாங்கம் பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடக்காரு. உடனே தமிழ் வந்துட்டு ராஜாங்கம் கையில நாடிய பிடிச்சு பாக்குறாங்க. பல்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. என்னங்க மாமாவுக்கு பல்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏய் என்ன சொல்ற, அப்பா அப்பா எந்திரிங்கப்பா, டாக்டரை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ண போறாரு. என்னங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா ராஜாங்கத்துக்கு சிபிஆர் பண்றாங்க. ராஜாங்கத்தோட நெஞ்செல்லாம் அமுக்குறாங்க.
தொடர்ந்து அமுக்கிக்கிட்டே இருக்காங்க. அப்பந்தான் ராஜாங்கத்துக்கு மூச்சே வருது. டக்குன்னு ராஜாங்கம் மூச்சு விடுறத பார்த்துட்டு, மாமா மாமா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் சேதுவும் அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. ஐயா சேது, நான் தூங்கிக்கிட்டு இருந்தேயா, அப்போ ஒரு 4-5 பேரு என் கையையும் காலையும் பிடிச்சுக்கிட்டு தலவாணியை வச்சு அப்படியே என் முகத்துல அழுத்திட்டானுங்கய்யா, என்னால மூச்சு விடவே முடியாம அப்படியே நான் மயங்கிட்டேன்யா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப அதிர்ச்சியா கேட்கிறாரு. மாமா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா சேது, நான் மயங்கி கிடந்தேனே, அப்புறம் எப்படி முழிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. ஆமா மாமா, நீங்க பேச்சு மூச்சு இல்லாம இருந்தீங்க, நான் தான் உங்களுக்கு சிபிஆர் பண்ணேன், சிபிஆர் பண்ணதுக்கு அப்புறம்தான் நீங்க மூச்சு விட ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், தமிழே நான் படுத்திருந்தேன், கொஞ்ச நேரத்துல மூக்கு கிட்ட யாரோ எதையோ வச்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல தமிழு, என்னங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், இல்லை மோகனா எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகணுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லப்பா இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும், யாருப்பா யார் வந்து உங்களை இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது பயங்கரமான கோபத்துல கேட்காரு.